அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்பாப்வே தொடருக்கான இந்திய அணியில் இடம் பெற்றிருந்த இளம் வீரர் ரியான் பராக் இந்த தொடரில் இனி பிளேயிங் லெவனில் வாய்ப்பு பெற மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்து முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்டையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜிம்பாப்வே தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த இளம் வீரர் ரியான் பராக் இந்த தொடரில் இனி பிளேயிங் லெவனில் வாய்ப்பு பெற மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் இந்திய அணி ஆடும் போட்டிகளை பார்க்க மாட்டேன் அப்படின்னு 2024 T20 உலகக்கோப்பை தொடரின் போது பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. ரியான் பராக் இந்த தொடரின் முதல் 2 போட்டிகளில் விளையாடினார். அதன் பின் உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றிருந்த வீரர்கள் மீண்டும் அணிக்கு திரும்பியதால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கடைசி 2 போட்டிகளில் சில வீரர்களுக்கு ஓய்வளித்து விட்டது. ரியான் பராக்கிற்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு நிலவுச்சு. ஆனால் கேப்டன் சுபம் கில் மற்றும் பயிற்சியாளர் VVS Lakshmanan அவருக்கு வாய்ப்பளிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கடந்த 2023வது ஆண்டு நடந்த உள்ளூர் T20 தொடரான சையது முஸ்டாக் அலி தொடர் மற்றும் IPL தொடரில் ரியான் பராக் அதிரடியாக ரன் குவித்திருந்தார். அதனால தனக்கு 2024 T20 உலகக்கோப்பை அணியில இடம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனா அவருக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதையடுத்து அவர் அளித்த பேட்டி ஒன்றில் தான் உலகக்கோப்பை அணியில இடம் பெறாததால உலகக்கோப்பையில் இந்தியா ஆடும் போட்டிகளை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இளம் வயதிலேயே இது போன்ற தேவையற்ற பேச்சுக்களால் அவர் மீது கடும் விமர்சனம் எழுந்தது. பல வீரர்களுக்கும் இந்திய அணியில இடம் கிடைக்கல. ஆனா அவர்கள் எல்லாம் அமைதியாகத்தான் இருக்காங்க. சில தேர்வு குழுவினரை கூட சாடி இருக்காங்க. ஆனா இந்தியராக இருக்கும் யாரும் இந்திய அணி ஆடும் போட்டியை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ரசிகர்கள் விளாசினாங்க. இந்த நிலையில ரியான் பராக்கிற்கு ஜிம்பாப்வே T20 தொடரில் வாய்ப்பளிக்கப்பட்டது. அவர் தனக்கு வாய்ப்பு கிடைக்காத வெறியில இருந்ததால இந்த தொடரில் அவர் அதிரடியாக ஆடி ரன் குவிப்பாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அவருக்கு முதல் போட்டியில மட்டுமே பேட்டிங் ஆட வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்புல அவர் 2 ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆனார். இதையடுத்து அவர் மீது மீண்டும் கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இந்த நிலையில அவருக்கு இரண்டாவது போட்டியில பேட்டிங் செய்ய வாய்ப்பு அளிக்கப்படலை. இரண்டாவது போட்டியில அபிஷேக் சர்மா சதம் அடித்தார். மூன்றாவது வரிசை வீரர் ருதுராஜ் கெய்க்வாட் களத்தில் இருந்த நிலையில கடைசி 6 ஓவர்களில் பேட்டிங் செய்ய நான்காம் வரிசையில் ரிங்கு சிங் அனுப்பப்பட்டார். ஆனால் அந்த இடத்துல ரியான் பராக் தான் பேட்டிங் ஆடி இருக்க வேண்டும். ஆனால் கேப்டன் சுபன் கில் மற்றும் பயிற்சியாளர் லக்ஷ்மணன் அவரை நம்பல. அதே சமயம் நான்காவது வரிசையில் இறங்கிய ரிங்கு சிங் அந்த போட்டியில் 22 பந்துகளில் 48 ரன்கள் குவித்து தனது ஃபார்மை நிரூபித்திருக்காரு. இந்த நிலையில மூன்றாவது T20 போட்டிக்கு முன்னதாக ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் மற்றும் சிவம் துபே ஆகியோருக்கு T20 அணியில இருந்திருக்காங்க. அவர்களுக்கு இடமளித்து தனது வாய்ப்பை இழந்தார் ரியான் பராக். அவர் முன்னதாக இந்திய அணி குறித்து பேசியிருந்தாலும் முதல் போட்டியில தனக்கு கிடைத்த அரிய வாய்ப்பை பயன்படுத்த தவறியதாலும் அவருக்கு இந்த தொடரில் இனி வாய்ப்பளிக்கப்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில நான்காவது ஜிம்பாப்வே போட்டியில் அறிமுகமான சிஎஸ்கே வீரர் கில் முடிவால என்ன ஆகுமோ அப்படின்னு ரசிகர்கள் கலக்கம் அடைந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஜிம்பாப்வே கிரிக்கெட் அணிக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் இந்தியா 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடுது. அதில் முதல் 3 போட்டிகளில் 2 வெற்றிகளை பெற்ற இந்தியா 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் இந்த தொடரின் வெற்றியாளரை தீர்மானிக்கும் நான்காவது போட்டி ஜூலை 13ஆம் தேதி இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு தொடங்குச்சு. ஹரரா நகரில் துவங்கிய அந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய முதல் பந்து வீசுவதாக அறிவித்திருந்தாங்க. கடந்த போட்டியில் சிவம் துபே, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் ஆகிய 3 உலகக்கோப்பை வென்ற வீரர்கள் இந்திய அணியில் சேர்க்கப்பட்டாங்க. அதனால் இந்த போட்டியில் இந்திய அணியில் மாற்றம் நிகழாது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் இந்த போட்டியில் ஆவேஷ் கானுக்கு பதிலாக துஷார் தேஷ்பாண்டே இந்திய அணியில் சேர்க்கப்படுவதாக கேப்டன் சுபன் கில் அறிவித்திருக்கார். குறிப்பாக கடந்த போட்டியில் டெத் ஓவர்களில் ஆவேஷ் கான் ரன்களை வாரி வழங்கியதால் தேஷ்பாண்டேவை இந்திய அணிக்குள்ள கொண்டு வருவதாக கில் தெரிவித்திருக்கார். ஆனால் இந்த முடிவு ரசிகர்களிடம் கலக்கத்தை ஏற்படுத்துவதாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா IPL தொடரில் தோனி தலைமையிலான சென்னை அணியில் துஷார் தேஷ்பாண்டே அறிமுகமாகி விளையாடினார். அங்கு பல தருணங்களில் அவர் விக்கெட்டுகளை எடுத்தாலும் அதற்கு சமமாக ரன்களை வாரி வழங்குவது வாடிக்கையாக வைத்திருந்தது சிஎஸ்கே ரசிகர்களையே கடுப்பாக வைத்திருக்கு. ஆனால் கேப்டன் தோனி அவருக்கும் தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்து அவரை வைத்தே 2023 IPL கோப்பையை வென்றார். அப்படி தோனி தலைமையில் ஓரளவு அசத்தியதால் இந்தியாவுக்கு முதல் முறையாக தேர்வான துஷார் தேஷ்பாண்டே இந்த போட்டியில் அறிமுகமாகும் வாய்ப்பையும் பெற்றிருக்காரு. ஆனால் இங்கே கேப்டன் தோனி கிடையாது அப்படிங்கிறதுனால அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற கலக்கம் ரசிகர்களிடம் காணப்படுது. இருந்தாலும் நாட்டுக்காக விளையாடுவதற்கு கிடைத்த இந்த பொன்னான வாய்ப்பை அவர் நன்றாக பயன்படுத்துவார் அப்படின்னு நம்பலாம். மற்றபடி கடந்த போட்டியில் விளையாடிய எஞ்சிய அனைத்து வீரர்களும் இந்த போட்டியிலையும் விளையாடுறாங்க. இது பற்றி கில் பேசியது என்ன அப்படின்னா, நாங்கள் முதல்ல பந்து வீசுகிறோம், இது புதிய பீச் போல தெரியுது, அதனால் அதில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கடந்த போட்டியில் டெத் ஓவர் பவுலிங் சுமாராக தான் இருந்தது. ஆவேஷ்கான் இடத்துல துஷார் தேஷ்பாண்டே அறிமுகமாக விளையாடுகிறாரு அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்பாப்வே அணியை தலைதெறிக்க ஓட வைத்த யஷ்வி ஜெய்ஸ்வால் இந்தியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்குங்க. இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான 4வது T20 போட்டி ஹரரேயில் நடந்தது. இதில் முதல்ல டாஸ் வென்ற இந்திய அணியுடைய கேப்டன் சுபன் கில் பவுலிங் தேர்வு செய்தார். அதன்படி முதல்ல விளையாடிய ஜிம்பாப்வே அணியானது 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழந்து 152 ரன்கள் எடுத்தாங்க. இதில் அபிஷேக் சர்மா மற்றும் துஷர் தேஷ்பாண்டே இருவரும் தங்களது முதல் சர்வதேச விக்கெட்டை கைப்பற்றினாங்க. இதை அடுத்து எளிய இலக்கு துரத்திய இந்திய அணியில யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சுபன் கில் இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கினாங்க. ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி ரன்கள் குவித்திருந்தாங்க. முதல் பவர் பிளேவில் விக்கெட் இழப்பின்றி 61 ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்த ஓவரிலேயே யஷ்வி ஜெய்ஸ்வால் 29 பந்துகளில் அரை சதம் விளாசினார். அதன் பிறகு தொடர்ந்து அதிரடி காட்டி விளையாடவே இந்தியா 15.2 ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 156 ரன்கள் குவித்து 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் 53 பந்துகளில் 13 பவுண்டரி 2 சிக்ஸர் உள்பட 93 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காம இருந்தார். இதே போன்று கேப்டன் சுபன் கில் 39 பந்துகளில் 6 பவுண்டரி 2 சிக்ஸர்கள் உள்பட 58 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதற்கு முன்னதாக கடந்த 2016வது ஆண்டு ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்தியா 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலமாக இந்திய அணியானது ஹாட்ரிக் வெற்றி பெற்று 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர 3-1 அப்படின்ற கணக்கில் கைப்பற்றியும் இருந்தாங்க. இரு அணிகளுக்கு இடையிலான 5வது மற்றும் கடைசி T20 போட்டி நாளைக்கு நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா 2024 T20 உலக கோப்பையை வென்ற உலக சாம்பியன் அணியாக சென்ற இந்திய அணிக்கு முதல் போட்டியில் 115 ரன்கள் டிபெண்ட் செய்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு வரலாற்று தோல்வியை வழங்கியிருக்கு ஜிம்பாப்வே அணி. முதல் போட்டிக்கு பிறகு கம்பேக் கொடுத்த இந்திய அணி அடுத்த 3 போட்டிகளையும் வரிசையாக வென்று 3-1 என தொடரை கைப்பற்றி அசத்தியும் இருக்காங்க. 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 2-1 என இந்தியா முன்னிலை பெற்றதால் நான்காவது போட்டியில் வென்று தொடரை சமன் செய்யும் முனைப்பில் களம் கண்டது ஜிம்பாப்வே அணி. முதல்ல பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணியின் தொடக்க வீரர்கள் விக்கெட்டை விட்டு கொடுக்காம நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. 63 ரன்னுக்கு தான் இந்திய அணியால முதல் விக்கெட்டையே வீழ்த்த முடிந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றியின் மூலமாக 5 போட்டிகள் கொண்ட தொடரை 3-1 என முன்னிலை பெற்று தொடரை வென்றிருக்கு இந்திய அணி. ஆட்ட நாயகனாக யஷ்வி ஜெய்ஸ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.